Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணாத ஒரு ஹேர் டைங்க. எனக்கு முடி வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் எனக்கு முடி கருப்பாகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஹேர் டையை ஒரே ஒரு டைம் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது 6 மாதம் வரைக்கும் உங்களுக்கு செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். இந்த hair dye வந்து யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சமாக அந்த மாதிரி ஒரு 2 சொட்டு தேங்காய் வந்து விட்டு ஆட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா முடி வந்து அந்த வறட்சி இல்லாமல் நல்லா ஒரு சைனிங்காக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 2 சொட்டு மட்டும் தேங்காய் அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து ஆனால் அப்ளை பண்ணிவிட்டு வெறும் தண்ணியில் அலசுனா பிசு பிசுப்பு இருக்குமாக்கா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. இது வந்து தேங்காய் வந்து முடியை நல்லா வளர்ச்சி ஒரு மாதிரி வறட்சியாக இல்லாமல் வச்சுக்கிறதுக்காக தான் நம்ம 2 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்குறோம். இது அது மட்டும் இல்லைங்க, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா ஆம்லா இல்லாமல், நெல்லிக்காய் இல்லாமல், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவரி இல்லாமல், மருதாணி இல்லாமல் இந்த hair dye நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் எல்லாம் 1 மாதம் 2 மாதம் hair dye நம்ம சொல்லுவோம். இது 6 மாதம் வரைக்கும் உங்களுக்கு கலர் வந்து போகாது. அந்தளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்து தான் நம்ம வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த hair dye இது வரைக்கும் நீங்கள் ரெடி பண்ணியிருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக வீடியோ முடிச்சது இதை உடனே ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். நல்ல ஒரு வயதானவங்களாக இருந்தாலும் சரி, தாடி மீசை ஜென்ஸாக இருந்தாலும் லேடியாக இருந்தாலும் கண்டிப்பாக இது நல்லா ஃபஸ்ட்டு டைமே ரிசல்ட்டு கொடுக்கும். வாங்க இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணலாம், அதே மாதிரி இதை நம்ம என்னென்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வாழைப்பூ இருக்குது இல்லையா, அதோட இதழ்கள் வந்து ஒரு 3 வரைக்கும் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறதுனால நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 3 லெமன் வந்து எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு எடுத்துக்கோங்க. எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த பூச்சி மண் அந்த மாதிரிலாம் இருந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அலர்ஜி மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா அலசிக்கோங்க. இப்போ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த வாழைப்பூவு இருக்கு இல்லையா, இதை வந்து சின்னதாக கட் பண்ணி நம்ம உள்ளே போட்டுக்கலாம். குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. அந்த மாதிரி போடுறப்ப தான் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து அரைப்படும். அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன பீஸாக நம்ம அரைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஒன்று அப்படியே கத்தியில் கூட கட் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிடுங்க. ஒரு நல்லா முடிக்கு வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஒரு 3 இதழ் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு எடுத்திங்கன்னா தான் ஒரு 6 மாதம் வரைக்கும் இந்த hair dye வந்து உங்களுக்கு போகாது. அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு 2 டைம் வந்து இது யூஸ் பண்ணாலே போதும். அந்தளவுக்கு நல்லா பவர்ஃபுல்லான ஒரு hair dye தான். நிறைய பேர் வந்து மாத கணக்கில் முடி வந்து கருப்பாகவே இருக்கணும், டெய்லி வந்து டை அடிக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க இந்த ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கரை வந்து கலர் வந்து அந்த அளவுக்கு உங்கள் முடியில் வந்து பிடிச்சிக்கும்.
எல்லாத்தையும் நான் கட் பண்ணிவிட்டு இப்போ காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குட்டி குட்டி பீஸாக வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே என்ன பண்ணலான்னா, மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மிக்சி ஜாரில் இதை வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம லெமனையும் வெங்காயத்தையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 பீஸாக வந்து கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அரைப்படும். ஆல்ரெடி லெமன் வந்து தேங்காய் சேர்த்து நீங்கள் டெய்லி தடவிட்டு வந்தாலே நல்லா வந்து உங்களுக்கு நரைமுடி வந்து கருமையாகும், நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த இதில் கண்டிப்பாக லெமன் வந்து ஒரு 4-5 லெமன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்க்குற அளவுக்கு உங்கள் முடி வந்து நல்லா வந்து கருப்பாகும். இப்போ பாருங்கள், நான் 3 எலுமிச்சம்பழம் வந்து சேர்த்துருக்கேன். தோலோடவே நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரி இலை தேவையில்லை, நெல்லிக்காய் தேவையில்லை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மருதாணியும் தேவையில்லை. இது அந்த அளவுக்கு நல்ல ஒரு செம்ம எஃபெக்டாக ரிசல்ட்டு கொடுக்கும். வெங்காயம் ஒரு வெங்காயத்தையும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுட்டு இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுக்கணும். பாருங்கள், நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா அரைப்பட்டுரும். இந்த மாதிரி அரைச்சாதான் அதோட சாறு வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு வடிகட்டி வச்சுட்டு இதை ஃபுல்லாக நம்ம சாறை பிழிஞ்சு எடுக்க போகிறோம். சுத்தமாக அரைப்பட்டுருச்சு பாருங்கள். அந்த வாழைப்பூவும் அடுத்து அந்த லெமன் ஜூஸ் போட்டோம் இல்லையா, ரெண்டுமே நல்லா அரைப்பட்டுருச்சு. நல்லா பிழிஞ்சு விட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த சாறு ஃபுல்லாக நம்மளுக்கு நல்லா கிடச்சிரும்.
அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து பிரித்து எடுத்துருங்க. பார்த்திங்கன்னா அரைச்சிங்கன்னா பாருங்கள் இந்த அளவுக்கு தான் வரும். இந்த மாதிரி சக்கை வர வரைக்கும் நீங்கள் நல்லா அரைச்சிட்டு சாறை முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களால் பிழிஞ்சு எடுக்க முடியுமோ எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ ஜூஸ் வந்து எடுத்தாச்சு. இப்போது ஒரு இரும்பு வடைச்சட்டி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற ஜூஸை இதில் வந்து சேர்த்துக்கோங்க. கலர் பார்த்திங்கன்னா தெரியும், அந்த வாழைப்பூவோட இது நம்ம லெமன் போட்டது எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். இதில் ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம சேர்த்த போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்ட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போது அடுப்பில் வந்து பற்ற வச்சாச்சுங்க. நல்லா ஹை லெவலில் இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு கொதித்து ரெடி ஆகணும். இதுக்குள்ளே நம்ம வந்து இன்னும் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போது பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக அந்த லெமன் வந்து வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. எலுமிச்சம்பழம் நம்ம நல்லா வந்து நிறைய போட்டிருக்கோம் இல்லையா, அந்த புளிப்புத்தன்மை என்ன ஆகும்னா இந்த கரையோடு நம்ம சேர்றப்போ வாழைப்பூவும் வெங்காயச்சாறும் ரெண்டுமே கலந்து வரப்போ நல்லா வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் உங்கள் முடியல கலரிங் நல்லா வந்து பிடிச்சிக்கும். அதுக்காக தான் அந்த வாழைப்பூவோடு நம்ம எலுமிச்சம்பழத்தை சேர்க்கறது. அது மட்டும் இல்லாமல் முடி வந்து நல்லா சைனிங்காக இருக்கும். இந்த பொடுகு தொல்லை அந்த மாதிரி இருக்கிற அலர்ஜி, அரிப்பு அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா கிளியர் பண்ணி கொடுத்துரும். இந்த டைனால் உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அதனால தான் நம்ம எலுமிச்சம்பழத்தை அதிகமாக சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இப்போ இதில் அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பவுட்ரு வந்து பார்த்திங்க அப்படின்னா கத்தா பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இந்த கத்தா பவுடர் ஒன்று சேர்த்திங்கன்னா போதும். இதை வந்து நம்ம சேர்க்குறப்ப முடியை வந்து இன்னுமே நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த கத்தா பவுடரை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கத்தா பவுட்ரு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆன்லைனில் அடித்தாலே அந்த பவுட்ரு வரும். அதே மாதிரி நாட்டு மருந்து கடையிலையும் உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதை நல்லா கட்டி இல்லாமல் இந்த சாறில் நல்லா கலந்து விடுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 100% முடியை நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். அதுவும் இந்த இதில் வந்து நம்ம சேர்த்து பண்ணுறப்ப நல்ல ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கும். இது மருதாணியோட கூட நீங்கள் இந்த பவுடரை வந்து கலந்துக்கலாம். அந்தளவுக்கு நல்லா எஃபெக்டாக ஒரு மருதாணி பொடியை மட்டும் எடுத்துகிட்டு இந்த கத்தா பவுடரை கலந்து நீங்கள் அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா அவரி இலை இல்லாமையே உங்கள் முடி வந்து நல்லா கலர் ஆகும். ஏற்கனவே அது வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது, லிங்க்கும் கொடுக்குறேன். அந்த வீடியோ வேணாலும் நீங்கள் போய் பாருங்கள். அந்த வீடியோவும் சிம்பிளாக உங்களுக்கு மருதாணியோட கத்தா பவுடரை சேர்த்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கலர் வந்து செம்மையாக நிற்கும். 3 மாதம் 4 மாதம் வரைக்கும் நல்லா கருப்பாக இருக்கும்.
இது வந்து எப்போவுமே நிரந்தரமாக பண்ணணும் அப்படின்னா ஒரு 2-3 வருஷம் வந்து ட்ரை பண்ணாது நிரந்தரமாக ஆகும். நம்ம வந்து கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து நார்மல் hair dye வந்து நம்ம ஹெர்பலாக வந்து யூஸ் பண்ணுறப்ப எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா டைமிங் அதிகமாக கொடுக்குற மாதிரி வந்து நம்ம இந்த hair dye எடுத்திருக்கோம். இந்த பவுடரை வந்து இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஒரு துளி கூட கட்டி இருக்கக்கூடாது. இப்போ இது கலந்து நல்லா கெட்டியாகிறப்ப நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். தலைக்கு நம்ம அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த கண்டிஷன் வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்ததே வந்து இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதை வந்து ஓவர் நைட் வைக்கணுமா அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கத்தா பவுடர் உள்ளே போட்டு செகண்டில் கலர் வந்து பாருங்கள் எப்படி மாறிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ நல்லா இது கம்ப்ளீட்டாக இதை ரெடி ஆகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். நம்ம இதை கொதிக்க விட்டுறலாம். ஃபைனலில் வரப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டிருச்சு பாருங்கள். கரெக்டாக ஒரு 2-3 நிமிஷம் விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு வந்து அந்த வாழைப்பூ சாறு, அதுக்கப்புறம் போட்ட எலுமிச்சம்பழம் எல்லாமே திக்காகி நம்ம போட்ட அந்த கத்தா பவுடரோட நல்லா மிக்சிங் ஆகி இந்த மாதிரி வந்துடும். இதை நீங்கள் சும்மா அப்ளை பண்ணினீங்கன்னா அந்த இடத்துல அந்த அளவுக்கு பிடிச்சிக்கும். அதே மாதிரி இது நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா உலர விட்டுட்டு நீங்கள் தலை கூட சீவிக்கலாம். திரும்பவும் நீங்கள் டைம் கிடைக்கல கூட நீங்கள் மறுபடியும் வந்து நீங்கள் அலசிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இது திப்பு திப்பாலாம் தெரியாது, டை மாதிரியே தெரியாது உங்களுக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிருச்சு. இது ஒரு பவுலில் அப்படியே வந்து நம்ம மாற்றிடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. சூட்டோட சூடு அப்படியே வந்து நம்ம இதில் மாற்றிடலாம். செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ரெடியானது மட்டும் இல்லைங்க, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஆற விட்டுட்டு நீங்கள் சும்மா லைட்டாக அந்த எந்த இடத்துல நரைமுடி இருக்கோ அந்த இடத்துல டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா இந்த கலர் வந்து அப்படி வந்து பிடிச்சிக்கும். அந்த வாழைப்பூவுக்கும் லெமனுக்கும் அந்த கலரே வந்து நீங்கள் போகவே போகாது. அதே மாதிரி இந்த hair dye வந்து யூஸ் பண்ணால் எல்லா இதுலேயும் கேள்வி கேட்குறீங்க, உடனே அலசுனா கண்டிப்பாக கெமிக்கல் ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணினீங்க அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் யூஸ் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா இது நிற்காது. அதனால் ஹெர்பலாக சீயக்காத்தூள் அந்த மாதிரி எல்லாம் போட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா நிற்கும். அதே மாதிரி இதை அப்ளை பண்ணுறப்ப ஆயில் இல்லாமல் தலையில் அப்ளை பண்ணி 2 மணி நேரம் நல்லா ஊற விடுங்க.
ஃபஸ்ட்டு டைம் போட்டால் 2 மணி நேரமாவது ஊற விடணும். அப்போ தான் இந்த கலர் வந்து நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் தான் நீங்கள் அலசணும். ஷாம்போ சீயக்காயோ போட்டிங்க அப்படின்னா உடனே கலர் வந்து போயிடும். அந்த மாதிரி நீங்கள் அலசுறப்ப இது ஒரு டைம் விட்டு ரெண்டாவது டைம் நீங்கள் போடுறப்ப 6 மாதத்துக்கு இந்த கலர் வந்து அப்படியே இருக்கும். நல்ல ஒரு செம்மையாக ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. எனக்கு அவரி வேண்டாம், மருதாணி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் செம்மையாக வந்து வேலை செய்யும். உங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு திக்கான ஒரு பேஸ்ட் வர வரைக்கும் நீங்கள் ரெடி பண்ணணும். இது இப்போ எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். முடி வந்து இப்படி தாங்க. முடி வந்து நம்ம ஆயில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஆயில் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம போடுற அந்த hair dye வந்து நல்லா பிடிக்கும். அதுக்காக தான் பாருங்கள், எனக்கு இந்த இடத்துல பாருங்கள் காமிக்கிறேன். இந்த இடத்துல இருக்குன்னா இந்த மாதிரி தொட்டுக்கிறீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த நரைமுடி மேலே கையில் வந்து கலர் பிடிக்கும். நான் சோப் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா அந்த போட்டுக்கிற பொருள் அந்த மாதிரி கரை வந்து செம்மையாக பிடிச்சிக்கும். இந்த முன்னாடி அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த நேரம் டிக் பண்ணி காமிக்கிறேன். போட்ட செகண்டில் இது இப்படியே நீங்கள் காய விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஃபேன் காற்றுல விட்டிங்கன்னா நல்லா வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலையே சீவிக்கலாம். சீவிட்டு போனாலும் வந்து டை அடிச்சிருக்கீங்களான்னு கேட்டால் தெரியவே தெரியாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லா ஹேர் டையுமே ஒரே மாதிரி தான். இந்த மாதிரி வந்து விரலில் எடுக்கிறீங்க, கரெக்டாக அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இப்படி பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் இதை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு தெரியாது. ஏன்னா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதை டை போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் இந்த டை வந்து இருக்கும். பாருங்கள், இப்போ இது 2 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த உதிரியோ திப்பு திப்போ எதுவுமே வராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது 2 மணி நேரம் நீங்கள் இதை அப்ளை பண்ணாலும் ஒரு 2 மணி நேரம் வந்து கண்டிப்பாக ஊற வச்சு அதுக்கப்புறம் தண்ணி வெறும் தண்ணியில் வந்து நீங்கள் அலசணும். அப்போ தான் வந்து இது உங்களுக்கு கலர் வந்து நிற்கும். ஷாம்போ சீயக்காயோ வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கலர் வந்து போயிடும். அதனால் வந்து ஒரு 2 நாள் அடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு ஆயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அலசிக்கலாம் எப்பவும் போல். அதே மாதிரி கெமிக்கல் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹெர்பல் டைக்கு வந்து நிற்காது, கண்டிப்பாக வந்து வெள்ளையாகத்தான் செய்யும். அதனால் வந்து சீயக்காத்தூள் முடிஞ்ச வரைக்கும் சீயக்காத்தூள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா ஹெர்பல் ஷாம்பு சூஸ் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். அது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக தலை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணணுன்னா வெள்ளை முடி இருக்கிற எல்லா இடத்துலையுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது நல்லாவே வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஆனால் 2 மணி நேரம் ஃபஸ்ட்டு டைம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அலசிட்டு பார்த்தீங்க அப்படின்னா முடி இதே மாதிரி நல்லா கரு கருன்னு இருக்கும். 100% வந்து ஹெர்பல் hair dye use பண்ணி பாருங்கள். பாய்.